நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் விவசாயம் மட்டும் இல்லாமல் பல்வேறு துறைகளில் காஸ்டிக் சோடாவோட பயன்பாடு இருக்குது. ஸோ இதை எப்படி பயன்படுத்துறது, இது எப்படி வேலை செய்யுது, இதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இந்த காஸ்டிக் சோடா பார்த்திங்க அப்படின்னா காரத்தன்மை கொண்டது. இது வந்துட்டு பார்க்குறதுக்கு உப்பு போலவே இருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் பார்க்குறதுக்கு மீனுக்கு வர செதில் போல் செதில் செதிலாகவும் இருக்கும். இந்த ரெண்டு அமைப்புலையுமே பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா அவைலபிளாக இருக்குது. இது லெபார்ட்ரியில் சோடியம் ஹைட்ராக்சைடு, அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் NaOH அப்படின்ற ஒரு வேதியியல் நேமால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த காஸ்டிக் சோடாவை பற்றி கூடுதல் தகவலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிளாகரில் ஒரு போஸ்ட் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதில் எந்தெந்த துறையில் காஸ்டிக் சோடா எப்படி வேலை செய்யுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதை பார்க்குற பட்சத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும். காஸ்டிக் சோடா பார்த்திங்கன்னா பொதுவாகவே காரத்தன்மை கொண்டது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பல்வேறு வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். முக்கியமாக விவசாயத்துலன்னு பார்க்கும்போது மண்ணோட pH லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா சுண்ணாம்பு மண் இதே போல் மண்ணில் எந்த ஒரு பயிரும் வராது. ஸோ அந்த இடத்துல அதோட pH லெவலை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி அப்படின்றத ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சோப் ஐட்டமான டிட்டர்ஜென்ட் முதலியவை தயாரிக்கிறதுக்கு எல்லாமே இந்த காஸ்டிக் சோடாவை பயன்படுத்துகிறாங்க. இது வந்துட்டு அதிகப்படியான எண்ணெய் கொழுப்பாக இருந்தாலும் சரி, புரத கொழுப்பாக இருந்தாலும் சரி, கிரீஸ் பசை, நாள்பட்ட அழுக்கு, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, அதை எல்லாமே முழுசாக கரைக்கிறதுக்கு உகந்த சக்தி இதுக்கிட்ட இருக்குது. ஸோ பால் கொள்முதல் நிலையத்தில் இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டியூப்பு, கிளாஸ் ஐட்டத்தை இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, பிளாஸ்டிக் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே இதை பயன்படுத்துகிறாங்க. இது போல் விவசாயம் மட்டும் இல்லாமல் பல்வேறு துறைகளில் காஸ்டிக் சோடாவோட பங்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய காஸ்டிக் சோடாவை பாதுகாப்பான முறையில் பயன்படுத்தணும். இல்லைனா இது கண்ணில் படுது அப்படின்ற பட்சத்தில் கண் குருடாக போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இதோட பாதிப்பும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட காஸ்டிக் சோடாவை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.